அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதியின் அன்பான வணக்கங்கள். கடைசி ரெண்டு வீடியோவில் கரணங்கள்னா என்ன, மொத்தம் எத்தனை கரணங்கள் இருக்குதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பன்னெண்டு கரணங்களில் எந்த கரணங்களெல்லாம் சுபகரணங்கள், எந்த கரணங்களெல்லாம் அசுப கரணங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சுபகரணங்கள் அசுப கரணங்கள் எதுக்காக பார்க்கப்படுது? பொதுவாக நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா நல்ல நாள் பார்ப்போம், நல்ல நட்சத்திரம் பார்ப்போம், நல்ல திதி பார்ப்போம், நல்ல நாம யோகம் பார்ப்போம், நல்ல கரணமான்னு பார்ப்போம். ஆனால் இந்த அஞ்சுமே ஒரே மாதிரி நல்லதாக அமையாது. ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று நல்லா இருக்காது. பொதுவாக இப்போ ஒரு முகூர்த்த நாள் குறிக்கணும் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு நாள் நல்லா இருக்கா, நட்சத்திரம் நல்லா இருக்கா, திதி நல்லா இருக்கா, நாம யோகம் நல்லா இருக்கா, கரணம் நல்லா இருக்கா அப்படின்னு இந்த அஞ்சு விஷயங்களை பார்ப்போம். இந்த அஞ்சு விஷயங்களை உள்ளடக்கியது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சுமே ஒரே மாதிரி நல்லதாக அமையாது. அப்போ இதில் நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது கரணம் தான். இதுக்கு தான் நம்ம முதல் ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். அதனால தான் நாம் இப்போ சுபகரணங்கள் அசுபகரணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சுபகரணங்கள் எது, அசுபகரணங்கள் எது, சுப அசுப அதாவது மத்திய கரணங்கள் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். பவகரணம், பாலவகரணம், கௌளவகரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வணிசை கரணம். இந்த கரணங்கள் எல்லாம் சுபகரணங்கள். இப்ப மத்தியம கரணம் அதாவது சுப அசுப கரணம். பத்திரை கரணம் மட்டும் அசுபகரணமாகவும் சுபகரணமாகவும் செயல்படும். அசுபகரணங்கள் சகுனிகரணம், சதுஸ்பாத கரணம், நாகவகரணம், கிம்ஸ்துகினம், விஷ்டிகரணம். இந்த கரணங்கள் எல்லாம் அசுப கரணங்கள். இப்போ நம்ம சுபகரணங்கள் அசுப கரணங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கேரக்டரிஸ்டிக் இருக்கும். இது ஒவ்வொரு கரணங்களுடைய கேரக்டரிஸ்டிக் என்ன, இந்த கரணங்களை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.